புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நீ சேர்ந்து பாடலாம். புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை. ஹல்லேலூயா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணம். அறிக்கை செய்து பாடுங்க. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. குறைவுகள் நிறைவாகட்டும், என் குறைவுகள் நிறைவாகட்டும், என் வறட்சி செழிப்பாகட்டும். சத்தமா, என் வறட்சி செழிப்பா. ரெண்டு கரம் கொட்டி புது கிருபை தாரும் தேவா, புது பலனை. ஹல்லேலூயா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை. நம்பிக்கையோடு கரம் கொட்டி ஹல்லேலூயா. வெட்கத்திற்கு பதிலாக ஹல்லேலூயா நன்மையை தருகிற தேவன். கண்ணீருக்கு பதிலாக இந்த வருஷத்திலே கர்த்தர் களிப்பை உண்டாக்குவார். நம்புறவங்க எல்லாம் அறிக்கை செய்து பாடுவோம். வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா, வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக என் கண்ணீருக்கு பதிலாக சொல்லுங்க, களிப்பை தாரும் தேவா, களிப்பை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை. ஆமென். கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையால். கரம் கொட்டி சொல்லலாம். புதிய கிருபையால் என்னை நிரப்பும். சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயம் எடுக்க, சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, குடும்ப உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, சமாதானம் நான் பெற்றிட, புது கிருபை. எல்லாரும் வாய்களை திறந்து தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும் புதிய, ரெண்டு கரம் கொட்டி விசுவாசத்தோடு, புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையால் என்னை நிரப்பும். நம்பிக்கையோடு என்னோடு கூட சேர்ந்து பாடுங்க. வெட்கத்திற்கு பதிலாக இந்த வருஷத்திலே கர்த்தர் எனக்கு இரண்டத்தனையான நன்மைகளை தருவார். நம்புறவங்க கரம் கொட்டி பாடுவோம். வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும். சேர்ந்து பாடுவோமா? வெட்கத்திற்கு பதிலாக நீங்க பாடுங்க. நன்மை, கண்ணீருக்கு பதிலாக சொல்லுங்க. கண்ணீருக்கு களிப்பை தாரும், களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும். நம்புறவங்க சேர்ந்து கிருபை தாரும் தேவா, புது பலனை, ஆமென், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும் புதிய, ஆமென், புதிய புதிய கிருபையால் என்னை நிரப்பும் புது கிருபை. ஆமென்.
புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய புதிய ஆண்டுக்குள் புதிய கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. சேர்ந்து சொல்லுவோம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்கா. கர்த்தர் என்னை சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார், கர்த்தர். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை போல. எங்க பிரதர் நான் மேன்மை அடைய போறேன் அப்படியா? தாவீது சொல்றார், ஆத்மாவே என்ன செய்யாத, கலங்காதே. ஹல்லேலூயா. தாவீது போராட்டங்கள், பலவீனங்கள், பயம் சூழ்ந்த பொழுது நேரத்தில் ஆத்மாவோடு பேசுவார். ஆத்மாவே நீ என்ன செய்யாத. இன்னைக்கு எத்தனை பேர் உங்க ஆத்மாவோடு சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மன. ஆத்மாவை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களஞ்சி தானியமும், கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் காலங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர். கரம் கொட்டி பாடுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை மேன்மையாக, ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், கலங்காதே மனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல கர்த்தர் எங்களை மேன்மையாய் வைப்பார். ஆமென். வார்த்தையில கூட ஜீவன் இல்லையே. ஹல்லேலூயா. வார்த்தையில கூட அந்த அதிகாரம் வர மாட்டேங்குதே. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், வாயை விரிவாய் திற. வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பு உண்டாக வாயினாலே. எத்தனை பேர் அறிக்கை பண்ணி சொல்றீங்க, இந்த வருஷத்துல கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார், கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி நிச்சயமாகவே கர்த்தர் என்னை என்ன செய்ய பண்ணுவார்? ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். கர்த்தர் என்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்ததை யாராலும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் உங்களை பெருக பண்ண நினைச்சிட்டார்னா யாராலும் தடை செய்ய முடியாது. அதேதான் யோபு பக்தன் சொல்றார், கர்த்தர் சகலத்தையும். ஹல்லேலூயா. ஏன் இருக்கிற இந்த நிலைமையில எங்கய்யா பெருக்கும்? ஆனா கர்த்தரால் சகலத்தையும் செய்ய முடியும். இல்லாதவைகளையெல்லாம் என் தேவன் இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். நம்புறவங்க சத்தமா சொல்லுங்க, கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி நிச்சயமாகவே என் தேவன் என்னை பெருகவே. ஏங்க, உங்களை மாதிரி தான் நானும் ராத்திரிலாம் உட்கார்ந்துட்டு வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன், பெருக பண்ணுவார். இவ்வளவுதான், சத்தமா சத்தமா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 6வது அதிகாரத்தில் 14வது வசனத்தை வாசிங்க. அங்கே வேதம் இப்படியா சொல்லுகிறது, வாசிக்கலாம். எபிரேயர் 6வது அதிகாரம் 14வது வசனத்துல, நிச்சயமாக ஆசீர்வதித்து உன்னை பெருகவே. ஆமென். பக்கத்தில் உள்ளவங்க கையை கொடுக்கட்டாலும் பிடிச்சு சொல்லுங்க, இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை பெருகவே பெருகவே பெருக பண்ணுவார். ஆமென். நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் வேண்டாம் போல, அதனால பக்கத்தில் உள்ளவங்க கையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமென். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்ன? ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்னங்க? உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை. அப்ப இங்க இருக்கிற எல்லாருமே யாருடைய சந்ததி? ஆபிரகாமின் சந்ததி. அப்ப ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் இங்க இருக்கிற எல்லாருக்கும் உண்டாயிருக்கிறது. நீங்க பக்கத்தில் உள்ளவங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே கர்த்தர் உங்க மேல தங்க பண்ணுவா. ஆமென். பக்கத்தில் உள்ளவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன செய்வாரா? பெருகவே பெருக பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்க போகிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ண போகிறார். உங்கள் பெருக்கத்திற்கு முடிவே இருக்க போவது இல்லை. கர்த்தர் உங்களை பெருகிக் கொண்டே இருக்க பண்ணுவார். ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் பெருக்கத்திற்கு எல்லையே என்ன செய்ய முடியாது, இருக்கவே. நம்புறவங்க ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. உங்கள் பெருக்கத்தை எதுவுமே தடுக்கவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு பார்வோன் நெருக்கினானோ அவ்வளவா இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சுட்டே இருந்தாங்களா?
பெருகிக்கிட்டே இருந்தாங்க. நெருக்கம் வர வர சோர்ந்து போகாதீங்க. தைரியமா சொல்லுங்க, இதுவரைக்கும் நான் நெருக்கப்பட்டது உண்மைதான், ஆனா இந்த வருஷத்துல என் தேவன் என்னை பெருக பண்ணுவார். ஆமென். வேதத்துல ஒரு வார்த்தை நீங்க எடுத்து வாசிப்பீங்கன்னா ஏசாயா 54வது அதிகாரத்துல 3வது வசனத்துல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஏசாயா 54வது அதிகாரத்துல 3வது வசனத்துல, ஹல்லேலூயா, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை அவர்கள் என்ன செய்வார்களாம்? ஆமென், ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல எது எது பாழாய் கிடந்ததோ அதையெல்லாம் என் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என் தேவன் உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். ஆமென். எந்த சத்துருக்கள் உங்க வாழ்க்கையை பாழாக்கினார்களோ, எந்த பில்லி சூனிய கட்டுகள் உங்களை பாழாக்கினதோ, எந்த சாபத்தின் நுகங்கள் உங்களை பாழாக்கினதோ, இந்த வருஷத்துல அவைகளை எல்லாமே தேவன் ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை ஆண்டவர் யாருக்கு சொல்லி இருக்கிறார் தெரியுமா? இந்த வார்த்தை யாருக்கு சொல்லி இருக்கிறாரு? உன்னை பெருக பண்ணுவேன்னு யாருக்கு சொல்லி இருக்கிறாரு? முதல் வசனத்தை வாசிங்களே. முதல் வசனத்தை நீங்க வாசிங்க. அங்க வேதம் சொல்லுகிறது. முதல் வசனத்தை எடுத்து வாசிங்க. யாருக்கு சொல்லி இருக்கிறாரு? யாருக்கு? சத்தமா வாசிங்களே. யாருக்கு? பிள்ளை பெறாத மலடியை பார்த்து சொல்றார், உன்னை பெருகவே. ஆமென், ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு வழியே இல்லையோ? ஹல்லேலூயா. சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீர்களோ? ஹல்லேலூயா. பாழாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறீர்களோ? ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட ஒரு இடைப்படுகிற ஒரு வார்த்தை. சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாது, இருக்கிற நிலைமையை பார்த்து சோர்ந்து போகாது. ஒருவேளை அற்பமாய் காணப்படலாம், மலடியை போல இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளை பெறாத மலடியை ஆண்டவர் இந்த வருஷத்துல உன்னை பெருகவே பெருக பண்ணுவார். ஆமென். சூழ்நிலை எல்லாம் மாறா இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் எல்லாமே உங்களுக்கு எதிராக கிடக்கலாம். ஆனா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வார்த்தை சொல்லுகிறது, பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிக்கப்படும்படியாய் என் தேவன் இந்த வருஷத்துல உங்களை ஆசீர்வதித்து உங்களை என் தேவன் பெருகவே பெருக பண்ணுவார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஒரு விசாலத்தை என் தேவன் உண்டாக்க போகிறார். ஒரு விசாலத்தை என் தேவன் உண்டாக்க போகிறார். வாயை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வருஷத்துல என் தேவன் எனக்கு ஒரு விசாலத்தை உண்டாக்க போகிறார். நம்புறவங்க வாய்களை திறந்து சத்தமா சொல்லுங்க, இந்த வருஷத்துல என் தேவன் என்னை பெருக பண்ண போகிறார்.
அதுல இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், அதை தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்தி, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் நீ என்ன செய்ய போகிறாய்? இடங்கொண்டு. நம்பிக்கை இல்லாம இல்ல, நம்பிக்கை இல்லாம இல்ல, நம்பிக்கையோடு ஹல்லேலூயா உங்கள் கூடாரத்தின் இடத்தை என்ன செய்யுங்க? விசாலமாக்குங்க. ஆமென். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென். கொடுத்த வார்த்தையின் தேவன் நிறைவேற்றி முடிப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் வெட்கப்பட போவது இல்லை. ஒரு விசாலத்தை என் தேவன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். ஆமென். அதே தான் தாவீது சொல்றாரு. சங்கீத 18வது சங்கீதத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க 9வது வசனத்துல வேதத்துல இப்படியாக வாசிக்கிறோம். சாரி, 19வது வசனம், 19வது வசனம், அவர் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியினால், ஹல்லேலூயா, என்னை என்ன செய்தாரா? இந்த வருஷத்துல ஒரு விசாலம், ஒரு பெருக்கம். ஆமென். உங்க பெருக்கத்திற்கு என்ன இருக்காது? முடிவே இருக்காது. ஹல்லேலூயா. உங்க விசாலத்தை, ஹல்லேலூயா, உங்கள் பெருக்கத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடை பண்ணவே. ஏன்னா அதை பெருக பண்ணுகிறவர் யார்? மனுஷன் அல்ல. அதை பெருக பண்ணுகிறவர் யார் சொல்லுங்க? கர்த்தர். ஆமென். அதனாலதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்பு கனிதரும் செடி, அவனுடைய கொடி எங்க படருமா? சுவரின் மேல் படரும். ஹல்லேலூயா. சுவரின் மேல் எப்ப படரும்? சுவரின் மேல எப்ப படரும்? அதுல ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கு, அதுக்குள்ள ஒரு செடியை வச்சிருக்கிறீங்க, கொடியை வச்சிருக்கிறீங்க. எப்ப அது சுவரின் மேல படரும்? உள்ளெல்லாம் நிரப்பி. ஹல்லேலூயா. இடம் இல்லாம அது எங்க படரும்? எங்க படரும்? சுவரின் மேல படரும். இந்த வருஷத்துல கர்த்தர் அப்படிதான் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை பெருகவே பெருக பண்ண போகிறார். ஹல்லேலூயா. உங்க வீட்டுல இடம் இல்லாத அளவிற்கு என் தேவனால் உங்களை ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஆண்டவர் இந்த வார்த்தையை வச்சு யாரை வச்சு சொல்றார்? மலடியே, உன்னை பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை பிரதர். என் வாழ்க்கையில நல்ல வீடை கட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை பிரதர். இல்லை என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. உங்களை தான் என் தேவன் பெருக பண்ண போகிறார். உங்களை தான் என் தேவன் பெருகவே பெருக பண்ண போகிறார். ஆமென். நம்புறவங்க சத்தமா வாய்களை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வசனத்தை வாசிங்களா? ஆதியாகமத்தில் எடுத்து வாசிப்பீங்கன்னா அங்க வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு 28வது அதிகாரத்தில் 14வது வசனத்தில் வேதம் இப்படியா சொல்லுகிறது, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கும்? ஹல்லேலூயா. யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஹல்லேலூயா, நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை என்ன செய்வது இல்லை, ஆமென். யாக்கோபை பார்த்து சொன்ன அந்த வார்த்தையும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எங்கெல்லாம் பெருக போறீங்க? எங்கெல்லாம் பெருக போறீங்க? அவங்க மாத்திரம்தான் பெருக போறாங்க போல. எங்கெல்லாம் பெருக போறீங்க? சத்தமா சொல்லுங்களேன். எங்கெல்லாம் பெருக போறீங்க? எந்த திசையெல்லாம் பெருக போறீங்க? ஹல்லேலூயா. மேற்கே, கிழக்கே, வடக்கே, தெற்கே. ஆமென். நான் பெருகாத தேசம் இடமே இருக்க போறதில்லை. எல்லாவற்றிலும் கர்த்தர் என்னை பெருக பண்ண போகிறார். எல்லாவற்றிலும் கர்த்தர் என்னை பெருக பண்ண போகிறார். ஆமென். நம்புறவங்க சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்துல, அற்புதத்துல ஒரு பெரிய அற்புதத்தை பெருக்கத்தின் அற்புதம். சாரிபாத் வீட்டிற்கு கர்த்தர் தீர்க்கதரிசி அனுப்பினார், எலியாவை அனுப்பினார். சொன்னாரு, உன் பானையில என்ன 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 செய்யாது, குறைந்தே போகாது. அந்த எண்ணெய் என்ன செய்துகிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் பானையில என்ன செய்யாது, மாவு செலவழிந்தே அது பெருகிக்கிட்டே தான் இருக்கும். ஹல்லேலூயா. அஞ்சப்ப ரெண்டு மீனை 5000 பேருக்கு போஷித்தது மாத்திரமல்ல, அதுல மீதமும் எடுக்க செய்தார். உங்க வாழ்க்கையில என் தேவன் கொடுக்கிற பெருக்கம் அது பெருகி கொண்டே தான் இருக்கும். மீதம் எடுக்கிற வரைக்கும் பெருகும். ஹல்லேலூயா. உங்களை நிறைவாக்குகிற வரைக்கும் பெருகும். எத்தனை பேர் வாய்களை திறந்து சத்தமா சொல்றீங்க, இந்த வருஷத்துல என் தேவன் இப்படிதான் என்னை ஆசீர்வதிக்க போகிறார்? நம்புறவங்க சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் இந்த வருஷத்துல இப்படிதான் என்னை ஆசீர்வதிக்க போகிறார். நம்புறவங்க சத்தமா சொல்லுங்க. ஒருவேளை அற்பமான ஆரம்பமா இருக்கலாம், ஆனா நம்பிக்கையோடு சொல்லுங்க, இந்த வருஷம் முடிவில் ஒரு பெருக்கத்தோடு இதே இடத்துல என் தேவன் என்னை கொண்டு வந்து நிறுத்த போகிறார். நம்புறவங்க அறிக்கை செய்து சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. பெருக பண்ணுகிற தேவன் இந்த வருஷத்துல என்னை திரும்ப இதே இடத்திற்கு அழைத்து வருவார். சாதாரணமானவனாய் அல்ல, அற்பமானவனாய் அல்ல, ஹல்லேலூயா, குறுகி போனவனாய் அல்ல, பெருகப்பட்டவனாய், பெருக்கத்தை அடைந்தவனாய், ஆசீர்வாதங்களை சுதந்தரித்தவனாய். ரெண்டு கரம் உயர்த்தி சொல்லுங்களேன். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. சொல்லுங்க சத்தமா. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா, குறைவுகள் நிறைவாகட்டும். சத்தத்தை உயர்த்தி, குறைவுகள் என் வறட்சி செழிப்பாக. சத்தத்தை உயர்த்தி, என் குறைவுகள் நிறைவாகட்டும், என் வறட்சி. முடிந்தவர்கள் ரெண்டு கரம் உயர்த்தி அப்பா கிட்ட அர்ப்பணித்து, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை நான் பெருக பண்ணுவதற்கு கிருபை, கிருபை நான் பெருக்கத்தின் மேல் பெருக்கம் அடைவதற்கு பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய புதிய ஆண்டுக்குள் புதிய. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த நேரத்தில் கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை முடிந்து போக போகிறதோ, வாழ்க்கையில ஒண்ணுமில்லாம இருக்க போகிறேனே. ஒருவேளை கண்ணீரோடு எந்த காரியத்தை குறித்து நீங்க கண்ணீரோடு வந்திருக்கிறீங்க, இல்ல முடிந்து போக, இல்ல இல்ல, இனிதான் கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். இனிதான் கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். யோசேப்புக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்தார் தான், சொப்பனம் கொடுத்தார் தான். ஆனா அவன் அண்ணன்மாரெல்லாம் என்ன நினைச்சாங்க? குழியில தூக்கி போட்டுட்டா, குழியில தூக்கி போட்டுட்டா அவன் பெருக்கம் என்ன செஞ்சிரும்? தடைப்பட்டுரும். அல்லேலூயா. அவனை குழியில தூக்கி போட்டான் வாழ்க்கைய. ஆனா குழியில தூக்கி போட்ட பின்புதான் அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆரம்பிக்க வைத்தார். அல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்பமான சூழ்நிலையில வந்திருக்கலாம். முடிந்து போயிட்டோ? இல்ல, இன்றைக்கு தான் கர்த்தர் உங்களை பெருக பண்ண ஆரம்பிக்க போகிறார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து, எந்த மனிதர்கள் உங்க வாழ்க்கையை முடிக்க நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்றீங்க, இந்த வருஷத்திலே கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என்னை பெருகவே பெருக பண்ணுவார் என்று சொல்றவங்களை ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஆமென்.